சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்னு ரெண்டாவது வசனம், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வரும். இந்த சங்கீதக்காரர் இப்படியாக அறிக்கை பண்ணுகிறார், வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். நம்மளை உண்டாக்கின தேவன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன், அவரிடத்திலிருந்து நமக்கு உதவி வரும். ஏனென்றால் அவருடைய கண்கள் எப்பொழுதும் நம்ம மேல் வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் போகும் பாதை அவர் அறிவார். நீங்கள் கடந்து செல்கிற சூழ்நிலைகளை அவர் அறிவார். உங்களுக்கு எப்படிப்பட்ட உதவிகள் தேவை என்பதை அவர் அறிவார். சில நேரம் நம்ம ஜெபிக்கும் போது கூட எப்படி சொல்லி ஜெபிக்கிறதுன்னு தெரியலையே, என்ன வார்த்தைகள் சொல்லி ஜெபிக்கிறதுன்னு தெரியலையே, எப்படிப்பட்ட உதவி எனக்கு இந்த சூழ்நிலைக்கு தேவைன்னு தெரியலையே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனால் அவர் நேர்த்தியாக அறிந்திருக்கிறார். இந்த காலத்துக்கு, இந்த பிரச்சனைக்கு எப்படிப்பட்ட தீர்வு உங்களுக்கு தேவை, எப்படிப்பட்ட உதவி உங்களுக்கு தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறபடினால் நேர்த்தியாக உதவிகளை அனுப்ப வல்லவராயிருக்கிறார். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும், உங்களுக்கு உதவி வரும். ஆகவே பயப்படாதீங்க. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். வானம் அவரது சிங்காசனம், பூமி அவரது பாதப்படி. அவர் சகலத்தையும் உண்டாக்கினவர், சகலத்தையும் உருவாக்கினவர், எல்லாவற்றின் மீது அதிகாரம் உடையவர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஆகவே அவருடைய உதவி நேர்த்தியானதாக இருக்கும். நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லிருங்க, எனக்கு எப்படி கேட்கணும்னு தெரியல, எப்படி ஜெபிக்கணும்னு கூட தெரியல, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார், நேர்த்தியான உதவிகளை அனுப்புவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய உதவிகளை எங்களுக்கு அனுப்பும்படியாய் ஜெபிக்கிறோம். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எங்களுக்கு உதவி வரும் என்பதை விசுவாசிக்கிறோம். கர்த்தர் உதவிகளை அனுப்புவீராக. எப்படிப்பட்ட உதவிகள் தேவை என்பதும் நீர் அறிந்திருக்கிறீர். ஒவ்வொருத்தருக்கும் ஒத்தாசை அனுப்பும், அற்புதங்களை செய்யும், ஆசீர்வதியும் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு உதவிகளை அனுப்புவார்.